வணக்கம். பழைய சோறு சாப்பிடுவது மிக சிறப்பு. பாகம் 2. தினசரி பழைய சோறு சாப்பிடுபவர்கள் மண் கலத்தில் வைத்து சாப்பிடுவது சிறப்பு. காலையில் சாப்பிடுபவர்களிடம் மாலையில் சாப்பிடுபவர்கள் நிச்சயமாக மண் கலத்தில் வைத்து தான் சாப்பிட வேண்டும். ஏனென்றால் மதிய நேரங்களில் வெயில் அதிகமாக இருப்பதால் அதில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் குறைந்துவிடும். ஆகையால் மண் பானையில் வைத்து சாப்பிட வேண்டும். அதே போன்று காலையில் பழைய சோறு சாப்பிடுபவர்கள் நீங்கள் காலையில் சாதாரண தண்ணீர் எதுவும் அருந்தக்கூடாது. அதற்கு பதில் பழைய சோறில் உள்ள தண்ணீர் மட்டுமே அருந்தலாம். அது நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் பழைய சோறு சாப்பிடுபவர்களாக இருந்தால் காலை மாலை 2 வேளையும் வயிறை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது தூய்மை செய்ய வேண்டும். அதே போன்று பழைய சோறை தவிர மற்ற எந்தவித பழைய உணவுகளையும் உட்கொள்ளாதீர்கள். அப்படி உட்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு பணிபுரியும் இடங்களில் உங்கள் பக்கத்தில் யாரும் நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு உங்கள் மீது துர்நாற்றம் அடிக்கும். அதாவது கேஸ் வெளியேறும்போது துர்நாற்றம் அடிக்கும். எந்த விதமான பழைய உணவு எடுத்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அதே போன்று நீங்கள் ரயில்களில் செல்லும்போது அல்லது பஸ்ஸுகளில் செல்லும்போது பார்த்திருப்பீர்கள், பலர் காலை நேரங்களில் வேலைக்கு செல்லும்போது விடியற்காலை 4 மணிக்கு எழுந்து வயிறை தூய்மை செய்து வருவார்கள். அது அந்த அளவுக்கு தூய்மை தராது. காலை 6-7 மணிக்கு செய்யும்போது தான் முழுவதும் தூய்மையாக இருக்கும். அதே போன்று பழைய சோறு சாப்பிடுபவர்கள் பழைய உணவுகளை சாப்பிட்டு இருப்பார்கள். அவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரும். பஸ்ஸில் ட்ரெயினில் செல்லும்போது துர்நாற்றம் வரும். அவர்கள் வயிறை தூய்மையாக வைக்கவில்லை என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எப்போதும் பழைய உணவுகளை தவிர்த்து விடுங்கள். ஃப்ரிட்ஜில் வைத்த உணவுகளை தவிர்ப்பது சிறப்பு. முக்கியமாக பழைய உணவு எதையும் சாப்பிடாதீர்கள், அதுவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வெயில் காலங்களில், அதாவது பழைய சோறில் நீங்கள் வெங்காயம், தயிர், உப்பு இது போன்று அனைத்தும் இரவு நேரங்களில் போட்டு அதை நீங்கள் சாப்பிடுவீர்கள். அதை தவிர்த்து கொள்ளுங்கள். சாதாரணமாக நீங்கள் வெளியே வீட்டில் கூட நீங்கள் சட்டினி அது போன்று காலையில் செய்து 2-3 மணி நேரம் வரை தான் நன்றாக இருக்கும். அதாவது வெங்காயம் சட்னி உங்களுக்கு 3 மணி நேரம் வரை நன்றாக இருக்கும். பிறகு அது கெட்டு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போன்று உப்பும் நீங்கள் காலையில் சாப்பிடும்போது தான் இட வேண்டும். எந்த வித பொருட்களும் நீங்கள் சோறில் போடாதீர்கள். தண்ணீர் ஊற்றி அப்படியே கலரி வைத்து விடுங்கள். காலையில் அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டும். கூட நான் கூறியது போன்று தேவைப்படும் பொருட்களை மட்டும் சேர்த்து சாப்பிடுங்கள். நன்றாக பலன் அளிக்கும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும். முக்கியமாக வயிறை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். காலை மாலை 2 வேளையும் தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம்.